வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நியாயமான உண்மையான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இரு அன்பர் இணைந்து செயல்பட்டு சிறப்புறும் வழி தம்பதியர் பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது. தம்பதியர்கள் தங்கள் திறனால் குடும்பத்தை உயர்த்தும் வகை. சுமார் 50 முதல் 100 ஆண்டில் எக்குடும்பமும் சாதிப்பதை அன்பர் தம்பதிகள் 5 ஆண்டில் பூர்த்தி செய்யலாம். அதற்கு அவர் இருவரும் சொல்லி என்ன எப்படி இருந்தால் இந்த மாதிரி பூர்த்தி செய்யலாம் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த நேரமும் இணை பிரியாமல் செயல்பட வேண்டும். மனம் விட்டு சுதந்திரமாக பேசி பழக வேண்டும். மறைக்கும் விஷயம் இருக்கக்கூடாது. இருவருக்குள்ளேயும் எந்த விஷயமும் ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது. அளவு கடந்த தெம்பு வேண்டும். 4 அல்லது 5 மணிக்கு மேல் தூங்க முடியாத உடல்நிலை. சாதிக்கும் தீவிரம் உச்சக்கட்டத்தில் இருக்கும். சனத்தில் முடிக்கும் நோக்கம் வேண்டும். இருவர் சாதிக்க முடிவு செய்தால் முடியாதது என்பதே இல்லை. இருவர் உணர்ச்சி பூர்வமாக சந்திப்பது அரிது. அதை நாம் காண்பதில்லை. மனதை 5 அல்லது 6 நிலைகளாக பிரிக்கலாம். மேல் மனம். மேல் மனதை கடந்தது பொறுப்புள்ள ஆழ்ந்த மனம். மேல் மனதை ஏற்கும் உணர்ச்சி. 2 நிலையை ஏற்கும் உணர்ச்சி. பொறுப்புள்ள ஆழத்தை ஏற்கும் உணர்ச்சி. இந்த 6 லெவல்களும் நான் கூறும் லட்சியத்திற்கு உதவா. அவை அல்பமானவை, ஆழமற்றவை, வெட்கப்படக்கூடியவை. பலர் இந்த 6 லெவல்களுக்கு வரமாட்டார்கள். இந்த 6 லெவல்களில் ஒன்று அவர்களுக்கு முக்கியமாக தோன்றும். தெளிவான மனம் இந்த 6 லெவல்களை கடந்தது. தம்பதிகள் சந்திக்க வேண்டும் என நான் கூறும் பொழுது அவர்கள் இந்த 6 லெவல்களை கடந்து உயர்ந்து சந்திக்க வேண்டும். மனம் காலத்தை நிர்ணயிக்கின்றது. பணம் என்பது மனம், மனம் என்பது குணம், நினைப்பு. நமக்கு லட்ச ரூபாய் சம்பாதிக்க முடியும் என நினைத்தால் அந்த நினைப்பு நம் திறமைக்கேற்ப பலன் தரும். வருமானம் எவ்வளவு உயர்ந்தாலும் லட்சியத்தை தாண்டாது. மனம் ஏற்படுத்திய எல்லை அது.
லட்சிய பிறவிக்கு பின் ஆண்டவனை அடையலாம் என்பதின் மனம் சந்தோஷப்படுமானால் அந்த சந்தோஷம் அந்த நாளை இன்று கொண்டு வரும். மனம் புரிந்து கொள்வது உண்மை. பணத்தை பற்றி நீ அனைத்தையும் அறிய வேண்டும் என கூறுவது அதனால்தான். அது புரிந்தால், அது நமக்குண்டு என புரிந்தால் பலிக்கும். ஆங்கிலம் ஒரு பாஷை, அதை பேசுவது வெட்கம் தருகிறது. வெட்கம் போனால் ஆங்கிலம் பேசலாம். மனம் பணத்தை புரிந்து ஏற்றால் அத்தொகை வரும். புரிய வைப்பது என் வேலை, ஏற்பது உன் பங்கு, பலிப்பது அன்னைக்குரியது. ஞானி பக்தன் நிலைகளை கடந்தது அன்பர் நிலை. அன்பர்க்குரியது ஞானமோ பக்தியோ இல்லை, அது ஸ்ரீ அன்னை. அதை அறிபவனே அன்பன். பணத்துக்கு ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க, வருமானம் பெருக வேண்டும் என்றால் சில வழிமுறைகளை சொல்லியிருக்காங்க. நாம் பணத்தை பர்ஸில் வைக்கும்போது நீட்டாக அயன் பண்ண மாதிரி நீட்டாக நம்ம அடுக்கி வைக்கணும். அதை கசக்கி நம்ம பணத்தை மணி பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ போடக்கூடாது. அதே மாதிரி கடனாக ஒருத்தருக்கு நம்ம பணம் கொடுத்தால் குறிப்பிட்ட காலத்துக்கு பின் அந்த பணத்தை நம்ம வசூலிக்கணும். ஒருவருக்கு நம் பணம் கொடுக்க வேண்டி இருந்தாலும் குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள் அந்த பணத்தையும் கொடுத்தாக வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு வர வேண்டிய பணம் வரும், நம் அடைக்க வேண்டிய கடனும் அடையும் என்று ஸ்ரீ அன்னை பணத்தை பற்றி வழிமுறைகள் சொல்லியிருக்காங்க. கஷ்டமாக இருக்குது, நமக்கு பண தேவை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த தருவாயில் நம்ம வீட்டை சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம செல்ஃபில் இருக்கிற பொருள்லாம் நல்லா எடுத்து சுத்தம் பண்ணி தூசி தட்டி அந்த துணிமணிகள் முதல் கொண்டு அலமாரியில் இருக்கிற அத்தனை பொருட்களையும் வரிசைப்படுத்தி நம்ம அடுக்கி வச்சு வீட்டை தூசி தும்பும் இல்லாமல் நம்ம பார்த்துக்கிட்டாவே நம்மக்கிட்ட பணம் வரவு வருவது மட்டுமல்ல, பணம் பெருகுவதையும் நம்மால் உணர முடியும். இதுதான் ஸ்ரீ அன்னை சொன்ன வழிமுறைகள். வீட்டில் அமைதி எப்போவுமே நிலைத்திருக்கணும், மகிழ்ச்சி எப்போவுமே நிலைத்திருக்கணும், சண்டை சச்சரவு எப்போவுமே இருக்கக்கூடாது. ஒருவரை ஒருவர் எதிர்த்து பேசிக்கொண்டு வீட்டில் கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி சண்டை வரும் சில வீட்டில், அப்புறம் அவங்களே சமாதானப்படுத்திடுவாங்க. ஸோ அதற்கு ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க, அமைதியாக இருப்பது மட்டும் இல்லை, நீ அமைதியாக போனால் அந்த பிரச்சனை வலுப்பெற்று எழாது, அப்படியே அமைங்கிடும் என்று சொல்கிறாங்க. குரலை உயர்த்தி பேசக்கூடாது. பண வரவு வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம குரலை உயர்த்தி பேசக்கூடவே கூடாது.
அன்பு அது ரொம்ப முக்கியம். அன்பை பற்றி ஸ்ரீ அன்னை நிறையவே சொல்லியிருக்காங்க. யார் மனதை புண்படுத்தும்படி நம்ம பேசக்கூடாது. மற்றவர்களை பற்றி நாம் குறையும் சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடாது. எப்பவுமே நாம் நாமாக தான் இருக்க வேண்டும். ஸ்ரீ அன்னையின் வழிமுறைகள் வந்து நாம் இவற்றையெல்லாம் பின்பற்றுவதனால் நிச்சயமாக நமக்கு பண வரவு வந்து நம் வீட்டு வாசலை தேடி வரும் என்பது தான் உண்மை. இதுதான் ஸ்ரீ அன்னையின் வழிமுறைகள். இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.